மழை வேண்டி மண்வளம் பெருக வேண்டி பதினெட்டு வகையான காய்கறிகளை படைத்து ஆடி பாடி போலூர் மலை கிராம மக்கள் சிறப்பு வழிபாடு. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ளதே கொடைக்கானல் நகர் மற்றும் ஒன்றிய பகுதிகளில் சுற்றுலா மற்றும் விவசாயத்தை நம்பி வாழ்ந்து வருகின்றனர். கொடைக்கானல் ஊராட்சிக்குட்பட்ட மேல்மலை பகுதி முழுவதும் வெள்ளை பூண்டு, கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, பட்டாணி உள்ளிட்ட பல்வேறு வகையிலான காய்கறிகள் விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. மேல்மலை பகுதியில் உள்ள பூண்டில் ஊராட்சியில் உட்பட்ட தமிழகத்தின் கடைசி கிராமமான போலூரில் திங்கட்கிழமை காலை பத்து மணி அளவில் ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஆற்று ஓரத்தில் பெண்கள் பதினெட்டு வகையான காய்கறிகளை படைத்து பொங்கல் வைத்து மழை வேண்டியும் மண்வளம் பெருகவும் சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதில் ஆண்கள் தங்களது பாரம்பரிய நடனத்துடன் ஆடி பாடி விழாவை சிறப்பித்தனர். இதில் ஏராளமான பொதுமக்களும் பங்கேற்றனர்.